பசி உடலில் வாழட்டும், பூமியில் உணவு பெருகட்டும். பசித்தர் Mooligai Mahendran அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் சிரிச்சிடுங்க. ஃபஸ்ட்டு காலையில் இது பாருங்கள், நம்ம ஆயுதத்தை பார்த்தாவே உங்களுக்கு சிரிப்பு வரும். ஆயுதத்தை காமிச்சிட்டேன். ஆண்களுக்கு வர உடலில் வர எல்லா நோயும், உடலுக்குள்ளே வர எல்லா நோயும் இது ஒன்றே குணப்படுத்தும். மகிழ்ச்சியாக சிரிச்சிட்டிங்களா? சரி, சிரிக்காதீங்களா, நான் ஒன்றும் பண்ண முடியாது. வானமும் பூமியும் தான் சேர்ந்து உங்களை சிரிக்க வைக்கும். சரி, சப்ஜெக்டுக்குள்ளே போயிடலாம். நாள் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிவு. பசி உணவு படைப்பு ஆசிரமம் திறப்பு விழா. தமிழர் வேளாண்மை ஞானபிரகாசம் ஐயா. நாள் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அருகில் வெளாரின்ற கிராமத்தில் பசி உணவு படைப்பு ஆசிரமம் திறப்பு விழா. ஞானபிரகாசம் ஐயா வந்து திறந்து வைக்கிறார். அவருக்கு உறுதுணையாகவும் அவருடைய வழிகாட்டுதல் பிரகாரம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இயற்கை ஆர்வலர் இளங்கோ ஐயா, வாலாஜா அருகில் அவர் வாழ்கிறார். அவர் காவல்துறையில் பணிபுரிகிறார். முழுக்க முழுக்க இயற்கைக்கு பாரம்பரிய விதைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று முழுக்க முழுக்க இயற்கையின் பக்கம் நிற்கின்றவர் அவரும் வருகிறார். அதனால் எல்லாருக்கும் நான் என்ன அழைப்பு கொடுக்கிறேன் என்றால், பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி நாலு அன்று ஆசிரமத்துக்கு வந்து நம்ம ஞானபிரகாச ஐயாவும் இளங்கோ ஐயாவுக்கும் மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிங்கள். மனதார வந்து வாழ்த்துங்கள். இந்த பூமியில் நாலு பேர் உண்மையை கொடுத்தார்கள். நம்மாழ்வார், நெல் ஜெயராமன் ஐயா, தமிழர் வேளாண்மை ஞானபிரகாசம் ஐயா, சுபாஷ் பால்கர். இவங்க எல்லாமே உண்மையை கொடுத்தவர்கள். அந்த உண்மைக்காக கட்டப்பட்ட ஆசிரமம்தான் பசி உணவு படைப்பு ஆசிரமம். தமிழர் வேளாண்மை ஞானபிரகாசம் ஐயா நீர் வேளாண்மையை கையில் எடுத்து பூமியில் உள்ள நீரை, விவசாயங்கள் நடக்கின்ற நீரையும் மக்கள் வாழ்கின்ற இடத்தில் உள்ள நீரையும் உப்பு நீரை நல்ல நீராக மாற்ற வேண்டும் என்று மாபெரும் ஒரு புரட்சியை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு உண்மையை உலக மக்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறார். அவருடைய பின் தொடரும் பொழுது நமக்கு கண்டிப்பாக நல்ல நீர் கிடைக்கும், நல்ல உணவு கிடைக்கும். இந்த பூமியில் என்ன செயல் செய்கிறார் பார்த்தீங்களா ஞானபிரகாசம் ஐயா. அவரை வர வைத்து என்னுடைய ஆசிரமத்தை நான் திறப்பு வைக்கிறேன். அதனால் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ளவங்க, அடுத்து சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து இந்த மண்ணில் வருகிறார். அனைவரும் வந்து மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிங்கள். சிறப்பு விருந்தினராக வ வராங்க, இளங்கோ ஐயாவும் வரார். அதனால் வந்து மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் அவருக்கும் அவங்களுக்கு நம்ம தெரிவிக்கணும். அதனால் அனைவரும் வாருங்கள், வந்து திறப்பு விழாவில் கலந்து கொள்ளுங்கள். மதிய உணவு ஒரு செ ஏற்பாடு பண்ணியிருக்கேன், வந்து வாழ்த்து விட்டு போங்க. ஐயா, நாங்கள் வரும்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
அப்படி என்ற கேள்வி பலர் கேட்கிறார்கள். அது இன்று பதிவு செய்கிறேன். நீங்கள் வரும்பொழுது ஒரு கால் கிலோ வெல்லமும், புரியுதுங்களா, இனிப்பும் உப்பும் தான் அங்கே வைக்கணும். அதனால் ஒரு பத்து ரூபாய்க்கு வெல்லமும் பத்து ரூபாய்க்கு உப்பும் வாங்கிட்டு வாங்க. அங்கே ஆண் தன்மையும் பெண் தன்மையும் வைத்திருப்பேன். புரியுதுங்களா? ஆண் தன்மை என்பது வானம், பெண் தன்மை என்பது பூமி. புரியுதுங்களா? கருப்பு மண் சோப்பு மண்ணுன்னு ரெண்டு மண் வச்சுருப்பேன். அந்த இடத்தில் இந்த உப்பையும் மண்ணையும், இது உப்பையும் இனிப்பையும் உப்பையும் வைத்து மனதார ஒரு பிரார்த்தனை. இந்த ஆசிரமம் மக்களுக்கு, உலக மக்களுக்கு என்ன செய்ய போதுங்க ஐயா? உலக மக்களுக்கு ஆரோக்கிய உணவு உற்பத்தி செய்வதற்கு வழிகாட்டியாக இருக்கும். இன்னும் ஒன்று, ஒரு ஒரு குழந்தையும் ஆரோக்கிய குழந்தை பிறக்க வேண்டும், அதுக்கு வந்து வழிகாட்டியாக இருக்கும். இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டு வைத்து ஒரு சத்தை அங்கே வந்து வைத்திருக்கேன். அந்த சத்தினிடம் உங்களுடைய உணர்வுகளை பதிவு செய்யுங்கள். உண்மை உணர்வை நீங்கள் பதிவு செய்தால் அந்த இரண்டு சத்தும், ஆண் தன்மையான சத்தும் பெண் தன்மையான சத்தும் உங்களை உங்களுக்கு அது கொடுக்கும். குழந்தை பிறப்புக்கு ஒரு உதவி செய்யும். புரியுங்களா? அடிக்கடி வந்து அந்த இடத்துல ஒரு பண்ணிட்டு எதுனா வந்து போங்க. முழுக்க முழுக்க இங்கே எர்த்து கிடைக்கும். எர்த்து இருக்கிறவர்களும் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். உடலில் இனிப்பும் வெப்பமும், இது இனிப்பும் உப்பும் அந்த ச அந்த சமநிலைன்னு ஒன்று இருக்குது. ஒரு நேரம் தான் ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும். அது கிளாஸாக எடுக்கும்போது புரிஞ்சுக்கங்க. அதை யார் ஒருவர் ஆணனுடைய உடலிலும் பெண்ணினுடைய உடலிலும் அந்த ரொம்ப ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. அது அந்த சமநிலை செய்யும்போது கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். இதனால் தான் குழந்தை பிறக்கவில்லை. அதனால் வாங்கோ, ஞானபிரகாஷ் ஐயாவுக்கும் இளங்கோ ஐயாவுக்கும் மனமார்ந்த நன்றியை மகிழ்ச்சியையும். நம்ம இடத்துக்கு வராங்க, நம்ம நன்றி மனதார வாழ்த்து தெரிவிப்போம், அவர்களுக்கு நமஸ்காரம் செய்வோம். அனைவரும் வாரீர் வாரீர் அன்புடன் அழைக்கின்றேன். பசித்தர் Mooligai Mahendran பசி உணவு படைப்பு ஆசிரமம் திறப்பு விழாவுக்கு அன்று பார்த்தீங்க அப்படின்னா மண்குளியல் காலை எட்டு மணி ஒன்பது மணி முதல் நாலு மணி, இது மாலை நாலு மணி முதல் வரை நடக்கிறது. அனைவரும் வந்து மண்குளியல் போடுங்கோ. அன்று முழுக்க முழுக்க இலவசம் மண்குளியல். அதனாலும் அனைவரும் வாருங்கள். என்னுடைய தொலைபேசி எண் கொடுக்குறேன். வருவதற்கு வழி ஏதாவது தெரியல அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்கள். Eight nine three nine two three eight nine double two. பசித்தர் Mooligai Mahendran. நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிக்கிறேன். போதும் எல்லா.